இவர்களை போட்டு நசுக்கி நொறுக்கி ஒரு ஒரு தங்க மோதிரத்துக்கு ஒரு அழகிய வடிவம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி அதை நெருப்பில் போட்டு அதை சுற்றி எல்லாம் போட்டு அடித்து உருக்கி அதை ஃபைல் பண்ணி அதை சித்திரவதை செய்து விட்டுத்தானே நாம் அதற்கு ஒரு அழகிய உருவம் அப்படிங்கிறது கொடுக்குறோம். அதே போல் இந்த மகர ராசி நபர்களும் இந்த நிறைய அவமானங்களையும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் சந்தித்த பிறகு வாழ்வின் பிற்பகுதியில்தான் ஒரு தெளிவான ஒரு உச்சத்தை இவர்கள் அடைகிறார்கள். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா முதலில் அங்கு வந்து நிற்கக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். ஒரு ஜென்ரல் பப்ளிக்குக்கே இந்த அளவுக்கு இறங்கி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க தாய்மார்களாக இருக்கட்டும், கஷ்டம் ஏதாவது ஒன்று சரியில்லை, ஏதாவது ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹெல்ப்பு அப்படின்னா.